நாம வந்து பங்களாதேஷை பத்தி ஒரு வீடியோல பார்த்தோம். அங்க என்னென்னலாம் ரொம்ப துரிதமாக விரைவாக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். அதுதான் வந்து ஃபோக்கஸா இருந்தது எனக்கும். இந்த யூனுஸை பத்தி பல வீடியோக்களில் பார்த்துருக்கிறது. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, யூனுஸை தான் முதல்ல கேஷுவாலிட்டி அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த ஆட்டோக்காரங்க வந்து லெஃப்ட்ல சிக்னல் போட்டுட்டு ரைட்ல டக்குன்னு அப்படி டேர்ன் பண்ணிடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போ டெவலப் ஆயிருக்கு நேபாளில். நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுல வெகு விரைவாக சில நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு நேபாளில். என்ன அப்படின்னா, மிகப்பெரிய அளவுல அங்க வந்து போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. எந்த மாதிரி போராட்டங்கள்னா, நம்ம ஏற்கனவே ஒரு நேபாள் வீடியோல பார்த்ததுதான். அதாவது இந்த முன்னாள் அரசர் கிங் ஞானேந்திர ஷா அப்படிங்கிறவர் வந்து நேபாளுக்கு திருப்பி வந்தார். காட்மாண்டுக்கு வரும்போது அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. மக்கள் எல்லாரும் வந்து அவரை வந்து நீங்க திரும்பி வந்து இந்த நாட்டை ஆளணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பா கோஷங்கள்லாம் எழுப்பப்பட்டதுங்கிறத பார்த்தோம். இப்ப அதை தொடர்ந்து இது வந்து நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஜனவரி எண்டில் ஆரம்பிச்சது. இப்ப வந்து ஆல்மோஸ்ட் இப்ப உங்களுக்கு வந்து மார்ச்ல இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இரண்டு நாட்களாக மிகப்பெரிய அளவுல அங்க போராட்டங்கள்லாம் வெடிச்சிருக்கு. இதுல வந்து பல பேர் வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். காட்மாண்டுல தான் மிகப்பெரிய அளவுல இந்த போராட்டங்கள் நடந்திருக்கு. அதுல வந்து குறிப்பா பாத்தீங்கன்னாக்க துர்கா பராசை அப்படிங்கிற ஒரு கீ லீடர், அவர் வந்து அரசு ஆட்சி வரணும் நேபாளில் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஆதரவு தெளிக்க தெரிவிக்க கூடியவர், தெரிவித்திருக்கிறவர். அந்த அவர் ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரையுமே இந்த மாதிரி போராட்டங்கள், இது வந்து காட்மாண்டு மட்டும் இல்லை, பூரா நேபாள்லையுமே இது வெடிச்சிருக்கு. இந்த போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. மக்கள் வந்து கையில எடுத்துட்டாங்க. ரொம்ப சீரியஸான கேஸா போயிட்டு இருக்கு. ஸோ உடனே என்ன பண்ணிருக்காங்க அரசாங்கம் வந்து, இப்ப அரசாங்கம் வந்து யாரால நடத்தப்படுகிறது அப்படின்னா கே பி சர்மா ஓலி அப்படிங்கிறவர், அதாவது ககடா பிரசாத் சர்மா ஓலி அப்படிங்கிறவர். இவர் வந்து எந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இவர் தான் பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. கடந்த ஜூலை இருபத்தி நாலுல இருந்து இவர் வந்து பிரைம் மினிஸ்டரா, நேபாள் பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. இவர் எந்த பார்ட்டியை சேர்ந்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் நேபாள், அதுல வந்து யூனிஃபைடு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அப்படிங்கிற ஒரு பார்ட்டி, பொலிட்டிக்கல் பார்ட்டி. நேபாளில் வந்து நேபாள் காங்கிரஸ் பார்ட்டின்னு ஒன்று இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்கு. அதுல வந்து முக்கியமா வந்து இந்த ரெண்டு பார்ட்டி, அந்த கம்யூனிஸ்ட் எல்லாமே எப்போ ஆட்சி வந்து வரணும் அப்படின்னு, அதாவது சோசியலிஸ்ட் பார்ட்டின்னு இருக்கு, நேபாள் பீப்புள்ஸ் பார்ட்டின்னு இருக்கு, ப்ரோக்ரசிவ் பார்ட்டின்னு, அவங்கெல்லாம் வரவிடாம தடுத்து தடுக்கிறதுக்காக மற்ற கம்யூனிஸ்டுகள்லாம் ஒன்னா சேர்ந்து ஆட்சி அமைச்சிருவாங்க. இதுதான் இங்க ரெகுலரா நடக்கிறது. ஆனா இதுல என்ன வேடிக்கைன்னா, பிரச்சண்டான்னு ஒருத்தர் இருக்காரு, புஷ்பகமால் தமால் அப்படின்னு பிரச்சண்டான்னு இருக்காரு. இவங்களுக்கும் இந்த கே பி சர்மா ஓலிக்கும் தான் எப்ப பார்த்தாலும் தேவ்பான்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க மூணு பேருக்குள்ளேயே மாத்தி மாத்தி பிரைம் பிரைம் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க. வேடிக்கை என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் முதல்ல எலெக்ஷனே நடந்தது. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் சிவில் வார்லாம் நடந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புதிய கான்ஸ்டிடியூஷன் வந்து அதுல வந்து இந்த அரசாட்சிங்கிறத இல்லத எடுத்துட்டு அதுக்கப்புறம் கான்ஸ்டிடியூஷனே கம்ப்ளீட்டா மாத்தி அதுல வந்து ரிப்பப்ளிக் ஆஃப் நேபாள் அப்படின்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் எலெக்ஷன்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. அதுல செய்யும் போது அந்த கான்ஸ்டிடியூஷன்ல எப்படி இங்கேயும் மடத்தனமா ஒரு கான்ஸ்டிடியூஷனல்ல ஒரு வார்த்தையை புகுத்தினாங்களோ, அதாவது சொருகி வச்சிருக்காங்களோ இந்திரா காந்தி டயத்துல அந்த செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தை நேபாளிலையும் அதை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுதான் பேக்ரவுண்ட். இப்ப வந்து யார் இருக்காங்கன்னா இந்த கே பி சர்மா ஓலி தான் இருக்காரு. அவர் வந்து உடனே என்ன பண்ணாரு, போலீஸ் அப்புறம் பாராமிலிட்டரி ஃபோர்ஸ், சில இடத்துல ஆர்மியே வந்து கொண்டு வந்து காட்மாண்டு மாதிரி இடத்துலலாம் அதை பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு என்ன பண்ணாங்க, தாக்குதல் நடத்திருக்காங்க. இவங்க வந்து போராட்டக்காரர்கள் மேல கடுமையான தாக்குதல். என்னென்ன மாதிரி தாக்குதல், தடியடி எப்பவும் போல, அதுக்கப்புறம் தண்ணீர் கேனன் அப்படின்னுவாங்க, வாட்டர் கேனன் அது, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அதிகமா போன இடத்துல எல்லாம் டியர் கேஸ் ஷெல் எல்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க, அந்த மாதிரி கண்ணீர் புகை கொண்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சில இடத்துல துப்பாக்கி சூடு நடந்துருச்சு. இந்த துப்பாக்கி சூடுல வந்து ஒருத்தர் போராட்ட வீரர்களை ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அதே மாதிரி ஒரு பிரஸ் ரிப்போர்ட்டரும் இந்த நெருப்பெல்லாம் வச்சு கொளுத்தும் போது அதுல ஒருத்தரும் இறந்து போயிட்டார், ஒரு மிக நல்ல பிரஸ் ரிப்போர்ட். ஸோ இது வரைக்கும் அஃபீஷியலா இரண்டு பேர் இறந்துருக்காங்கன்றாங்க. ஆனா சில அன்அஃபீஷியலா பாத்தீங்கன்னாக்கா இல்ல இது வந்து கிட்டத்தட்ட இருபது முப்பது பேருக்கு மேல இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம வந்து அபிஷியல் ரெக்கார்டு படியே போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி கலவரங்கள் வெடிச்ச உடனே கே பி சர்மா ஓலி என்ன பண்ணாரு அப்படின்னா, பாருங்க என்னென்னலாம் ரொம்ப ஃபாஸ்டா என்ன நடந்துகிட்டு இருக்கு வருதுன்னு எல்லாம் அப்படியே ஒரு மினிட் மினிட் டெவலப் ஆயிட்டு போகுதுங்கிற மாதிரி. டெவலப்னு சொல்ல முடியாது, மோசமாயிட்டு போகுதுன்னு தான் சொல்லணும் நம்ம. அதுல வந்து அவர் உடனே என்ன பண்ணாங்க, காட்மாண்டுனுடைய ஏர்போர்ட் மூடப்பட்டது. அப்படியே மூடிட்டாங்க. ஏர்போர்ட்ல வந்து எந்த ஃபிளைட்டும் வரல. சரி, அப்ப அங்க வர்ற ஃபிளைட், அங்கேருந்து போற ஃபிளைட் எல்லாமே இந்தியாவுக்கு டைவர்ட் பண்ணிட்டாங்க. இந்தியன் ஏர்போர்ட்ல இருந்து தான் போகுது, டெல்லி போன்ற ஏர்போர்ட்ல இருந்து தான் விமான போக்குவரத்தை எல்லாமே அங்க காட்மாண்டுல தடை செய்யப்பட்டு எல்லாமே திருப்பி விடப்பட்டது இந்தியா ஏர்போர்ட். இது ஒரு பாயிண்ட். உடனே என்ன பண்ணிட்டாரு இந்த கே பி சர்மா ஓலி வந்து ஒரு கேபினட் மீட்டிங், எமர்ஜென்சி மீட்டிங் போட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அது ஒரு பாயிண்ட். இந்த இடத்துல தான் நான் குறிப்பா எதை சொல்ல விரும்புறேன் அப்படின்னாக்க, இதுல யார் யாரெல்லாம் இன்வால்வ்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல பாகிஸ்தானுடைய இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ் ஐஎஸ்ஐ, அதுக்கப்புறம் M S S ministry of state security, இது யாரோடதுன்னா சைனாவோடது. இது வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த ஐஎஸ்ஐ இல்லை சிஐஏ அந்த மாதிரி. அப்புறம் சிஐஏ, அது வந்து central intelligence agency, United States of America. இவங்க மூணு பேர் தான் வந்து நேபாள வந்து ஒரு மாதிரி குட்டிச்சோறு ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதை நம்ம பல வீடியோல பார்த்துருக்கோம். ரெண்டு மூணு வீடியோல நான் நிறைய விஷயம் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டேன். நம்ம அதுக்குள்ள போவோம். இப்போ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து, எதை பத்தி பேரதிர்ச்சியா இருக்குன்னா, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கிங் ஞானேந்திர ஷா, அதாவது முன்னாள் அரசர், அவருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு இவங்களுக்கு வயிற்றுல புளிய கரைச்சி ஒன்று. ரெண்டாவது வந்து அதிர்ச்சி எப்படின்னா, இவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இது எல்லாத்தையும் அடங்கிடும், தன்னால ஒன்றும் இதுவாகிடாது, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைச்ச இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போராட்டங்கள் வலுப்பெற்று வலுப்பெற்று இப்ப வந்து ஒரு விமான தளத்தையே உங்களுக்கு க்ளோஸ் பண்ற லெவலுக்கும், எமர்ஜென்சி கேபினட் மீட்டிங் போடுற லெவலுக்கும், துப்பாக்கி சூடு நடத்துற அளவுக்கும் இந்த போராட்டங்கள் வலுப்பெற்று இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணிருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா பல பேர் கிளியரா சொல்றாங்க. எனக்கும் அதே ஒப்பீனியன் தான். நான் க்ளோஸா ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். நடுவுல கொஞ்சம் பங்களாதேஷ்ல கான்சென்ட்ரேட் பண்ணும்போது இதை மிஸ் பண்ணிட்டேன். திடீர்னு பார்த்தா இங்க அதான் சொல்றேன், வெகு விரைவாக நட நடவடிக்கைகள்லாம் நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. சரி, இது ஒரு பக்கம் ஆச்சுங்களா. இப்ப என்ன பண்ணிடுறேன், சரி என்ன சார், முன்னாள் அரசர் ஞானேந்திர ஷா இருக்கார். அவர் வந்து ஒரு டெலிவிஷன்ல ஒரு இது கொடுத்துருக்காரு. இது வந்து மக்கள் எல்லாம் ஒன்று கூட வேண்டிய, அதாவது ஒன்னா சேரணும், நேபாளத்தை காப்பாற்றணும். நேபாளத்தை காப்பாற்றணும் அப்படிங்கும்போது அதனுடைய ஆதார மதமான ஹிந்துவிசத்தை காப்பாற்றணுன்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. நேபாள் வந்து இந்த கம்யூனிஸ்டுகளால சீரழிக்கப்பட்டது அப்படிங்கிறது பரவலான மக்களுடைய ஒப்பீனியனா இருக்கு. அதனால அவர் என்ன சொல்றாரு, யார் யாரெல்லாம் வந்து இந்த நாட்டு காப்பாத்தணும், நல்ல வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேருங்கள் அப்படின்னு ஒரு அறைகூவல் மாதிரி விட்டுருக்காரு. அதுல வந்து மக்கள் எல்லாம் அவரை அபரிமிதமா சப்போர்ட் பண்றாங்க. மன்னருடைய உரை வந்து நிகழ்த்தப்பட்டது. அதை வந்து மக்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இது மாதிரி நீங்க எல்லாரும் ஒன்று சேருங்க, இந்த நாட்டினுடைய நலனுக்காக லைக் திங்கிங் பீப்புள் எல்லாருமே, நேபாளி மக்கள் எல்லாமே நீங்க ஒன்னா சேரணும். அதுக்கு பதிலடியா இந்த prime minister K P Sharma Oli என்ன சொல்லிருக்காருன்னா, அதெல்லாம் மன்னராட்சியெல்லாம் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டுலயே தூக்கி எரிஞ்சாச்சு மன்னராட்சி எல்லாம். அதோட இல்லாம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து கான்ஸ்டிடியூஷன் வேற சேஞ்ச் பண்ணிட்டோம். கான்ஸ்டிடியூஷன்ல வந்து மன்னராட்சி திரும்பி வர்றதுக்கான எந்த சாத்தியக்கூறும் அதுல இல்ல. வேணும்னா வந்து இந்த மன்னர் வந்து வேணும்னா எங்களை மாதிரி அவரும் எலெக்ஷன்ல நிக்கட்டும். அவர் வந்து மலைப்பகுதியில வேணா நிக்கட்டும், இல்ல கீழே பள்ளத்தாக்குல வேணாலும் நிக்கட்டும், எங்க வேணா அவர் எலெக்ஷன் நின்று ஜெயிச்சு அவர் பிரதம மந்திரியா வேணா ஆகலாமே தவிர மன்னரெல்லாம் ஆக முடியாது அப்படின்னு. இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்டாக நம்ம பாக்குறோம்.
நேபாள் பிரதம மந்திரி மன்னரை வந்து முன்னாள் மன்னர் ஞானேந்திர ஷா வந்து நீங்க எலெக்ஷன்ல போட்டியிட்டு பிரைம் மினிஸ்டர் வேணா ஆகுங்க அப்படின்னு சொன்னதுக்கு மக்களுடைய ரிப்ளை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா பதிலடி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, செக்யூலருங்கிற வார்த்தையை முதல்ல எடு, இந்த நாட்டை இந்து நாடா அறிவிக்க வேண்டியது கட்டாயம், மூன்றாவது மன்னராட்சி தான் வேணும், நீங்க எல்லாம் குப்பை அப்படிங்கிற மாதிரி பெரும்பான்மையான மக்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
மக்கள் ஏன் வெறுத்து போய் இப்போ ஒரு புத்துணர்ச்சியோட வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த போராட்டத்துல ஈடுபடுறாங்கன்னா இதுக்கு முக்கிய காரணமா எனக்கு படுவது என்ன அப்படின்னா, இந்த யூஎஸ் எய்டு அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுங்களா, அதை வந்து இப்ப வெட்ட வெளிச்சமா எந்தெந்த நாட்டுக்கு எவ்வளவு எல்லாம் கொடுத்தாங்கன்னா ஒரு முப்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர் நேபாளுக்கு கொடுத்துருக்காங்கன்றத பார்த்தோம். அந்த முப்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர்ல பத்தொன்பது மில்லியன் டாலர் தான் வந்து ஏதோ வந்து நான் சொன்னேன்ல கிளைமேட் இது அதுக்காக கொடுத்துருக்காங்க, அது கிளைமேட் சேஞ்சு சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக கொடுத்துருக்காங்க. நான் அந்த வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன், யூஎஸ் எங்கேயோ இருக்கு, பதினாறாயிரம் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. ஆனா இங்க வந்து நேபாளில் அவங்களுக்கு சுற்றுச்சூழலை பத்தி அவங்களுக்கு அக்கறை இருக்குங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுல பாக்கி இருக்கிற இருபது மில்லியன் டாலரை வந்து ஹிந்துயிசத்தை முழு முற்றா அழிக்கணுங்கிற ஒரு ப்ரோக்ராம் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். இந்த நியூஸ் எல்லாம் வெளியே வந்த போது மக்கள் அப்படியே கொதிச்சு எழுந்துட்டாங்க. அது என்னடா இது, நம்ம மதத்தை ஏன் டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் வந்து இந்த கரப்ஷன், கம்யூனிஸ்ட் இது எல்லாமே வந்து போராட்டத்துல ஆரம்பிச்சாங்க.
எப்படி பங்களாதேஷினுடைய தற்காலிக அதிபர் முகமது யூனுஸ் வந்து பாரத பிரதமரை கெஞ்சி கூத்தாடிட்டாரோ, எப்படியாவது நான் உங்களை மீட் பண்ணணும், உங்க கூட பேசணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு இந்த பிம்ஸ்டெக் மீட் மீட்டிங் இருக்கு இல்லையா, அதாவது பேங்காக் தாய்லாந்துல ரெண்டாம் தேதி இருந்து நாலாம் தேதி ஏப்ரல் வரைக்கும். அதே மாதிரி நேபாளினுடைய prime minister K P Sharma ஓலியும் மோடியை நான் பார்க்கணும், உங்க கூட பேசணும், எனக்கு எப்படியாவது ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. மோடி என்ன செய்ய போறாரு, அவங்களெல்லாம் பார்த்துட்டு ஒரு புன்சிரிப்போட சிரிச்சுட்டு போய் உன் நாட்டை நல்லா கவனிங்கப்பா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு மாதிரி சிரிச்சுட்டு போயிடுவார். அந்த சிரிப்புக்கு பின்னாடி பல அர்த்தங்கள் இருக்கும், அவ்வளவுதான்.
குறிப்பா பாத்தீங்கன்னா நேபாளில் வந்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி, அது வந்து கோர்க்கா அப்படின்னுவாங்க. அவங்கெல்லாம் வந்து அப்படியே எரியறாங்களாம், என்ன நான்சென்ஸ் இந்த ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மிகப்பெரிய ஒரு எரிச்சல் உண்டாயிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த இது எதனால அப்படின்னாக்கா மெயினா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு வந்து கம்யூனிஸ்டுன்னு வலையில, அதாவது எல்லாருக்கும் பொது உடைமை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிளாட்ஃபார்ம். எல்லாமே பொது உடைமை, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு, அதாவது ஏழை பணக்காரங்கிற டிஃபரன்ஸே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு சித்தாந்தம் அந்த கம்யூனிஸ்ட். அது நடைமுறையில ஒத்து வராதுன்னு பல நாட்டுல வந்து முடிவாகி அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை தூக்கி குப்பைத்தொட்டியில போட்டாச்சு. ஆனா ஆனா கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கடைபிடித்து ஆட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இங்கேயுமே நீங்க பாத்துருக்கலாம், இருபத்தஞ்சு கோடி வாங்கிக்கிட்டு சித்தாந்தத்தை பத்தி பேசுறாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது அது மாதிரி அங்க பயங்கர கரப்ஷன், ஊழல் சைனாவோட சேர்ந்தது, சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா வளர்ச்சிகளே கிடையாது. நீங்க சாதாரணமா பாத்தீங்கன்னா ஏதோ நீங்க சைனா வந்து வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம், அது ஆக்சுவலா கம்யூனிஸ்ட் நாடே கிடையாது. நான் போன ரெண்டு வீடியோல கூட சொல்லியிருக்கேன், அது வந்து ஒரு டிக்டேட்டர்ஷிப், சர்வாதிகாரி நாடு. நான் சர்வாதிகாரின்னு உடனே வேற ஏதாவது நீங்க உடனே இமேஜினேஷனை பறக்க விடாதீங்க. நம்ம வந்து இப்ப நேபாள பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சர்வாதிகாரி நாட்டுல போய் நீங்க வந்து வளர்ச்சின்னா அடிச்சு உதச்சு வேலை வாங்குறாங்க. அந்த மாதிரி தான் அது. லேபர் கேம்பே தனியா இருக்கு, அவங்க எல்லாம் வேலை செஞ்சே ஆகணும். இல்லைன்னா அதுவும் ப்ரொடக்ஷன் பத்து மணி நேரம் வேலை செஞ்சு இவ்வளவு ப்ராடக்ட் நீ ப்ரொடியூஸ் பண்ணணும்னு இருந்துச்சுன்னா அதுல குறைஞ்சதுன்னா பனிஷ்மெண்ட் உண்டு. நம்ம இதெல்லாம் வெளியில வராது இந்த மாதிரி நியூஸ் எல்லாம். சரி, ஓகே. இப்ப இந்த கம்யூனிசம் அதை விட முக்கியமா அவங்க என்ன சொல்றது, இந்த கான்ஸ்டிடியூஷனை மாத்தி நீங்க செக்யூலர்னு கொண்டு வந்தது பெரும்பாலான, அதாவது ஹிந்துஸ் தான். அது ஒரு காலத்துல வந்து நேபாள் மன்னராட்சியில இருந்த போது அது வந்து இந்து ராஜ்யம் என்றுதான் அறியப்பட்டது, இந்து நாடு என்றுதான் அறியப்பட்டது. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த கம்யூனிஸ்டுங்க வந்து அதை கம்ப்ளீட்டா ஒழிச்சிட்டு, அதாவது மெஜாரிட்டி கம்யூனிட்டிக்கு எந்த விதமான மதிப்போ மரியாதையோ எதுவுமே கொடுக்காம இதை வந்து செக்யூலர் நாடுன்னு அறிவித்து அதுல பலவிதமான குழப்பங்கள் உண்டு பண்ணு. ஒரு வளர்ச்சி திட்டமும் கிடையாது. நேபாள் ஒன்றும் பெருசா வளரவே இல்லை.
அதுக்கு பதிலா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, மிக மிக உதவிகரமாக இருக்கக்கூடிய இந்தியா போன்ற நாட்டோட பகைமையை தான் வளர்த்து வராங்க. எல்லா உதவியும் அதனால நிறுத்தப்படுகிறது. இங்க இருந்து தான் அவங்களுக்கு பெட்ரோல் டீசலே போகணும் அப்படின்னா, ஏன்னா கம்ப்ளீட்டா லேண்ட் லாக்டு கண்ட்ரி நாடு, அது சீ போர்ட்டோ இதுவோ ஒண்ணுமே கிடையாது. ஒன்னே ஒண்ணு என்னன்னா, மிக மிக அழகான அருமையான அமைதியான நாட்டை இந்த கம்யூனிஸ்டுங்க குட்டிச்சோறு ஆகிட்டாங்க அப்படிங்கிறது பெரும்பான்மையோர, நான் சொல்றது வந்து பெரும்பான்மைனா கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு சதவீத மக்கள் இதை இப்ப நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியை ஒழிச்சாதான் நேபாள் உருப்படும். அதனாலதான் இவ்வளவு பெரிய போராட்டங்கள்லாம் வெடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். சரி சார், இதை வந்து இப்ப எப்படி கொண்டு போக போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இதுல வந்து நம்ம வந்து இந்த கடந்த ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்குள்ள என்னென்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன். இந்தியாவில இருந்து ரிட்டையர்டு எக்ஸ் ஆர்மி சீஃப் எல்லாம் வந்து நேபாளுக்கு போயிருந்திருக்காங்க. ஒரு நாலு அஞ்சு பேர் ஆறு பேர் போயிருக்காங்க மொத்தமா. அவங்க எல்லாம் போய் பல டிஸ்கஷன் எடுத்து அவங்க யாரை மீட் பண்ணிருக்காங்கனாக்கா, நேபாளினுடைய இப்ப இருக்கக்கூடிய ஆர்மி சீஃபை பார்த்துருக்காங்க. அவங்க கிட்ட பார்த்து பல அது ஆனா என்ன சொல்லப்பட்டதுன்னா, ஆர்மி டே செலிப்ரேஷனுக்காக அவங்க போனாங்கன்னு முன்பக்கம் சொல்லப்பட்டது. பின்புலத்துல என்ன நடந்திருக்குன்னா பல விதமான டிஸ்கஷன், ஸ்ட்ராட்டஜிக் டிஸ்கஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஆக மொத்தம் அந்த ஆர்மி சீஃப் அதுக்கு அடுத்தது வரும்போது இந்த இந்த முன்னாள் அரசர் ஞானேந்திரா வந்து வரவேற்பு பிரமாதமா கொடுத்த போது அப்ப அவர் வந்து ஒரு இன்டர்வியூல என்ன சொன்னாரு அப்படின்னா, நேபாளனுடைய இராணுவம் மக்கள் நலனுக்காக இருக்கிற ராணுவம், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இருக்கக்கூடிய ராணுவம். இதுல வந்து அரசியல் கட்சிகளுக்கோ இல்ல அரசியல்வாதிகளுக்கோ அவங்களுடைய எந்த சார்பு நிலைக்கும் சார்ந்த ராணுவம் கிடையாது, இது மக்களுக்கான ராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து என்ன மெசேஜ் கிளியரா படுது அப்படின்னா, ஒருவேளை அரசு இப்ப இந்த சர்மா கே பி சர்மா ஓலியுடைய கவர்மெண்ட் வந்து ராணுவத்தை ஏவி விட்டு மக்களை அடக்குமுறையில கொண்டு வரணும்னு நினைச்சா அநேகமா அந்த ஆர்மி சீஃப் அதை ஒத்துக்க மாட்டாருங்கிற மெசேஜ் தான் இதுல இருந்து நமக்கு தெரியுது. இதை நம்ம போன வீடியோல பார்த்தோம். இதை தவிர நான் சொன்ன மாதிரி இந்த கொர்கா எல்லாமே வந்து கோரக்பூர்னு உத்தரப்பிரதேஷ்ல யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் இருக்கார். அவர் முன்னாடி சன்னியாசி அந்த மடத்துக்கு அவர் தான் தலைவராக இருந்தார். அந்த மடத்துக்கும் நேபாள் அரச குடும்பத்துக்கும் நல்ல கனெக்ஷன் இருக்கு. அவங்க அதை மதிக்கிறாங்க. அவங்க அங்க வந்து அடிக்கடி பூஜை எல்லாம் செஞ்சு எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு. அதே மாதிரி இப்ப சமீபத்துல நேபாள் அரச குடும்பத்தில இருந்து பல பேர் வந்து மகா கும்பல இருக்கு யோகி ஆதித்யநாத்தை இந்த ஞானேந்திர ஷா கிங் அவர் பார்த்திருக்காரு. இதெல்லாமே வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு வரவேற்பு இருக்கு, இந்தியாவும் முன்னெடுக்கிறாங்க பல ஸ்டெப்பை அப்படிங்கிறதெல்லாமும் தெரிய வருது. ஸோ வழக்கம் போல குற்றச்சாட்டு வந்து இந்தியாவை நோக்கி வைக்கப்படுகிறது அங்க நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு. இது வந்து மக்களினுடைய போராட்டம் எப்படி நேபாள் மக்களோடதுன்னா, பழசு எல்லாமே தூக்கி எறிஞ்சிட்டு வரணும் அப்படி, அதுதான் அது. ஆக்சுவலா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு நான் சொன்ன மாதிரி அப்பதான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனே நடந்தது. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் உள்ளா சேர்ந்து குட்டிச்சோறு ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம முக்கியமா எதை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கே பி சர்மா ஓலி இருக்கார்ல, அவர் வந்து இந்த கிங் வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஒரு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, அதாவது இருபத்தி ஐந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு அறிக்கை ஒன்று, அதாவது அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லலாம் நம்ம, அறிக்கை அப்படின்னு அறிக்கையும் விட்டாரு, பிரஸ் ரிப்போர்ட்டும் அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணார். என்ன அப்படின்னா, அவர்கிட்ட வந்து யுபா ஒய் யூபிஏன்னு அவங்க அதை வந்து அது வேற எதுவும் கிடையாது, யுவ அப்படிங்கறத தான் யுபா அப்படின்னா, யுபா பிரிகேட் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஓகே, ஆர்மின். இது வந்து என்ன அப்படின்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டின் பார்ட்டியினுடைய யூத் விங், இது இளைஞர்கள் அணி. அது அவங்கள வந்து இவர் தூண்டி விட்டுருக்காரு. எப்படி தூண்டி விட்டுருக்காருன்னா, யாரெல்லாம் வந்து திருப்பி மன்னராட்சி வரணும்னு பேசினாலே அவங்கள அடிச்சு உதைங்க, அட்டாக் பண்ணுங்க, நல்லா கடுமையா தாக்குங்க, விட்டு அந்த வார்த்தையை அவங்க சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி அவங்களுக்கு புரிய வைங்க அப்படின்னு ஒரு வார்த்தை. இரண்டாவது, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பல நாள் போராடி வாங்க சுதந்திரம் மாதிரி வாங்கியிருக்கோம், மன்னராட்சியை அகற்றி விட்டு மக்களாட்சியை கொண்டு வந்திருக்கோம். நம்ம இந்த உரிமையை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. இது நம்ம போராடி வாங்கப்பட்ட உரிமை. அதனால யாரெல்லாம் மன்னராட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சு நமக்கு எதிராக இருக்காங்களோ அவங்களெல்லாம் நீங்க அடிச்சு நொறுக்குங்க, அரசு பார்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாரு. இது பத்திரிகை எல்லாம் வந்திருக்கு. இதுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போராட்டங்கள் அதிகப்படுத்தப்பட்டு இப்ப இன்னைக்கு நிலைமை இந்த மாதிரி. சரி சார், இதெல்லாம் இருக்கு, எல்லாம் நடக்கிறது தானே. இந்த செய்தியோட உங்களுக்கு வந்து ஒரு மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி, அதாவது இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு, ஏன் அது அதை அதிர்ச்சி அளிக்கக்கூடாதுன்னு கூட நான் சொல்ல மாட்டேங்க, மறைக்கப்பட்ட அதிர்ச்சியான செய்தி அப்படிங்கிறது தான். அதுதான் வந்து இந்தியால இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அமர் பூஷன் அப்படின்னு ஒரு முன்னாள் ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் ராவனுடைய ஸ்பெஷல் டைரக்டரா அவர் இருந்திருக்காரு. நல்லா கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அமர் பூஷன் முன்னாள் ஸ்பெஷல் டைரக்டர் நம்மளுடைய ரா அதுல இருந்திருக்காரு. அவர் தன்னுடைய புஸ்தகமான இன்சைடு நேபாள் அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல வந்து அவர் என்ன தெரியுமா எழுதியிருக்காரு? ராஜீவ் காந்தி தான் மன்னர் பீரேந்திர சிங்கை அகற்றி விட்டு கம்யூனிஸ்ட கொண்டு வந்தது, அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவர் தான் செஞ்சாரு, சைனாவையும் உள்ள அலோவ் பண்ணது இதனாலதான். ராஜீவ்காந்தி கம்யூனிஸ்ட் சைனீஸ் ரெண்டையும் நேபாளில் கொண்டு வந்து ஹிந்துஸ் மக்களுக்கும் ஹிந்துத்துவா கடைபிடிக்கக்கூடியவருக்கும் ஹிந்துயிசத்துக்கும் எதிராக செயல்பட்டார் அப்படின்னு நான் சொல்லலை. அமர் பூஷன் ஸ்பெஷல் டைரக்டர், முன்னாள் ஸ்பெஷல் டைரக்டர் ராவில் இருக்கிற புஸ்தகத்துல அவர் அந்த அதிகாரி புத்தகத்துல இன்சைடு நேபாள்ங்கிறத எழுதியிருக்காரு.
அமர் பூஷன் அவர்கள் வந்து தன்னுடைய இன்சைடு நேபாள் புஸ்தகத்துல எழுதியிருக்கிற சில பகுதிகள்லாம் படிக்கும்போது அப்படியே அதிர்ச்சியா இருக்கு. ராஜீவ்காந்தி வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணிருக்காரு, இந்த கிங் பீரேந்திராவை விரட்டி அடிச்சிடணும், அதுக்கு பதிலாக கம்யூனிஸ்ட் ஆட்சியை கொண்டு வரணுங்கிறதுல ரொம்ப முனைப்பா இருந்திருக்காரு. ஆனா அவரும் பயங்கரமா கொஞ்சம் எதிர்த்து நிக்க பார்த்திருக்காரு. இந்த ராஜீவ்காந்திக்கு அடி பணியாம பார்த்திருக்காரு. ஆனா அதனால அவரு ராஜீவ்காந்தி கோவப்பட்டு என்ன பண்ணிருக்காருன்னா, கொஞ்சம் கூட பாருங்களேன், இவங்க எல்லாம் சொல்றாங்க மனிதாபிமானமே இல்லாம உணவுப் பொருட்கள் நேபாளுக்கு தான் போகும், இந்தியால இருந்து தான் மேக்சிமம் போகும். அந்த உணவுப் பொருட்கள்லாம் மக்களுக்கு சென்று அடையாத மாதிரி தடுத்து அவரை வந்து கிங் பீரேந்திராவை வந்து மிகப்பெரிய அழுத்தத்துக்கு உள்ளாக்கி ரிசைன் பண்ண வச்சிருக்காரு.
இதுதான் நமக்கு மறைக்கப்பட்ட உண்மை. தேடி கண்டுபிடிச்சேன். ஸோ உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்தராக நேபாளில் அதாவது மிக வல்லுநர்களும் என்னுடைய பார்வையுமே என்ன இருக்குது அப்படின்னா, மிக விரைவில் நேபாளில் வந்து கம்யூனிஸ்டுகள் அகற்றப்படுவார்கள். அதாவது இந்த சில எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் ஈவன் மொபைல்லையோ இதுலையோ அதில் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா ரீசெட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக பழது எல்லாமே மறைந்து போய் புதுசு ஆரம்பிக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ரீசெட் பட்டன் வெகு விரைவில் நேபாளில் ப்ரெஸ் பண்ணப்படலாம். அதே மாதிரி நீங்களும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பாகவும் ஜாயின் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை பதிவிடவும். மேலும் தகவல் வரும்போது நான் உங்க கூட ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம்.